I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். உங்கள் SSSKL channel. இன்றைக்கி நேற்று எடுத்த கெஸ்ஸிங்கில் 7 8ன்னு ஒரு நம்பர் எடுத்தேன், அதில் மட்டும்தான் வந்திருந்தது. இன்றைக்கி இந்த கெஸ்ஸிங் பாருங்கள், ஆல் போர்டில் 6 8 அப்படின்ற நம்பர் எடுத்திருக்கேன். இந்த போர்டில் இருக்கிற நம்பர் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த நம்பருக்கு மேல் நம்பர் கீழ் நம்பர், 5க்கு மேல் நம்பர் கீழ் நம்பர் 4 இல்லை 6, 6 வந்திருக்கு. இந்த 1க்கு மேலே கீழே பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்பர் 0 வந்திருக்கு, 8க்கு முன்னாடி நம்பர் வந்திருக்குது, 5க்கு அடுத்த நம்பர் வந்திருக்குது, இந்த 5க்கு மேலே வந்திருக்குது, கீழே வந்திருக்குது, 4 வந்திருக்குது, 6 வந்திருக்குது. இந்த 4க்கு 3 வந்திருக்குது முன்னாடி நம்பரு, இந்த 0வுக்கு அடுத்த நம்பர் 1 வந்திருக்குது. இப்போ 7 இருக்குது. இந்த இடத்துல 6 அப்படி இல்லைன்னா 8ன்ற நம்பர் வரும் அப்படின்னு கெஸ்ஸிங் எடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா இந்த 7 மறுபடியும் திரும்பி வரணும். ஓகே, இதுலேருந்து நம்ம கெஸ்ஸிங் படி ஆல் போலில் 6 8. இது வீக்லி சார்ட்டு. இந்த வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா உள் நம்பரில் இருக்கிற 2 நம்பரு ஃபஸ்ட்டில் டைரெக்டாக 78க்கு 78ன்னு வந்துடுது. ரெண்டாவது 06 60ன்னு 600ஆவே வந்துடுது. அதுக்கடுத்தது 23க்கு 87ன்ற நம்பர் அப்படியே வந்துருக்குது பவரில். இந்த 01க்கும் பவரில் வந்துருக்குது. 01 56 ஃபுல் பவரில் வந்துருக்குது. அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல 0வோ இல்லை 5ஓ வரணும். அப்படின்னா 0 5 5 0 இல்லை 55 வரலாம், 00 வரலாம். ஆனால் 0 5லேருந்து ஒரு நம்பரு இந்த கணக்குப்படி வரணும். அதனால் இந்த இடத்துல வந்து ஆல் போல் 0 5 அப்படின்ற நம்பரு ஒரு நம்பர் எடுத்துருக்கிறேன். இதுலேருந்து ஒன்று வரும்.
இது வீக்லி சார்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 2 நாள் கீழே உள் நம்பர்லேருந்து தான் வந்திருக்குது. 63க்கு 36க்கு 63ன்னு டைரெக்டாக வந்திருக்குது. இந்த 7 3லேருந்து 7 வந்திருக்குது. 4 0லேருந்து 4 வந்திருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 6லேருந்து 6 ரெட் கலர்லேருந்து வந்திருக்கும். 7 8லேருந்து 78 அப்படியே வந்துடுச்சு. அதுக்கடுத்தது இந்த 0 6 அப்படின்ற நம்பர் எடுத்திங்கன்னா 6 வந்திருக்கும். இப்போ வர வேண்டியது 2 3லேருந்து ஒரு நம்பர் வரணும். இப்போ 2 வருமா 3 வருமா அப்படின்றது பார்க்கணும். இதுலேருந்து ஒரு நம்பர் வரலாம் அப்படின்றதாக எடுத்திருக்கேன். இதுவும் உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். 2 3. இது டெய்லி சார்ட். இந்த கெஸ்ஸிங்கில் பாருங்கள், இந்த உள் நம்பரில் 4 அப்படின்ற நம்பர் 3 டைம் வந்திருக்கு. இந்த 3 டைமுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்த 4க்கு 877, 8க்கு 3, 7க்கு ஒரு 7க்கு 2, ஒரு நம்பர் டைரெக்டாக வச்சு ரிசல்ட்டே முடிஞ்சிச்சு. 877க்கு இங்கே 237, ஒரு நம்பர் மட்டும் டைரெக்டாக வச்சு 2 நம்பர் பவர் வச்சு முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாளுக்கு இந்த 625, இந்த 625 அப்படியே வந்துடுச்சு. 562 அப்படின்னு திரும்பி வந்துருக்குது. இப்போ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 703, இந்த 703 இங்கே வரணும் பாக்ஸில். அப்படி இல்லைன்னா இந்த நம்பர்லேருந்து தான் பவர் பண்ணி வரணும். அங்கே ஒரு நம்பர் பவரில் இருந்தது, இங்கே 703 ரெண்டாவது ஃபுல்லாக வந்துச்சு. இப்போ இந்த தடவை ஃபுல்லாக 703 வருமா, இல்லை இதுலேருந்து பவர் பண்ணி நம்பர் வருமா அப்படின்றது எடுத்த கெஸ்ஸிங்கோடு பார்த்தீங்கன்னா 2 3, அப்போ 3 டைரெக்டாக வந்ததுன்னா 2 வராது. அப்போ 0 5க்கு இங்கே 0 இருக்குது, அப்போ 0 டைரெக்டாக வருதுன்னா இந்த 7 அப்படின்ற நம்பருக்கு மட்டும்தான் வரணும். அப்போ டைரெக்டாகவே வர மாரி தான் இந்த நம்பர் இருக்குது. இதையும் பார்த்துங்க. அப்படி இல்லைன்னா இந்த நம்பர்லேருந்து தான் ஜோடி சேர்ந்து வரும்.
இப்படி பார்த்தீங்கன்னா நான் இப்படி எடுத்துருக்கிறேன் 703258 இந்த நம்பர்லேருந்து தான் பாக்ஸ் வரும், நம்பர் வரும் அப்படின்னு எடுத்துருக்கேன். இதில் உங்கள் கெஸ்ஸிங்கோட எது மேட்ச் ஆகுதோ அந்த நம்பரை மேட்ச் பண்ணி ஆடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். இதில் நான் எதுவும் பிரித்து எதுவும் கொடுக்கல, இதை தான் கடைசியாக பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இதில் 703 பாக்ஸ் போட்டுங்க. 258 இல்லை 208 இல்லை 203 இப்படி தான் வரும். அப்படி இல்லையா 2 3 இது ஆட்டத்தில் இருக்குது, 6 8ல் 8 இது இருக்குது, 0 5 இருக்குது. ஆல் போர்டில் எடுத்த நம்பர் எல்லாமே இதில் தான் வந்திருக்கு, இந்த மேட்சோட சேர்ந்துருக்கு. இதில் எந்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அந்த நம்பரை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இல்லைன்னா இந்த நம்பரை அப்படியே செட் பண்ணி பாக்ஸ் போட்டு ஆடுங்க. இல்லை ஏபிபிசி ஏசி ஆடுனா 3 செட்டு கொடுத்துருக்கேன். அதில் எந்த ஒரு செட்டு வரான்னு தெரியுதோ அந்த செட்டை விட்டுட்டு மீதி இருக்கிற 2 நம்பர் 2 செட்டை வச்சு பேர் பண்ணி ஏபிபிசி ஏசி ஆடுங்க. இதில் எதில் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ஆல் போர்டில் வரும்னு நினைக்கிறீங்களோ அந்த நம்பர் மட்டும் ஆல் போர்டில் ஆடுங்க. ஆனால் 3 ஆல் போர்டு எடுத்துருக்கேன். இதில் மொத்தமாக இதில் எடுத்துருக்கேன். இதில் ஒரே ஒரு நம்பர் 6 மட்டும் இல்லை, 8 3 0 5 2 7 இந்த நம்பரில் பாக்ஸ் வரும் அப்படின்றது எடுத்துருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வருது அப்படின்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.